சுவிட்சர்லாந்தில் உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான நவீன இத்தாலியன் தளபாடங்கள் முதல் பூஜ்ய அறை அலுமாரிகள் வரை மிக குறைந்த விலையில் பெற்றுக் கொள்ள வேண்டுமா? அப்படியாயின் மாடர்ன் மேபல் நிறுவனத்தை நாடுங்கள். தவணை கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளும் வசதி. சுவிட்சர்லாந்து முழுவதும் இலவச டெலிவரி. பொருத்துதல் கட்டணம் முற்றிலும் இலவசம். இதை விட இன்னும் என்ன வேண்டும்? தொடர்புகளுக்கு அழையுங்கள் 041 76 817 88 55.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் AS Bharathi. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். பேர்ன் கண்டோனில் பயங்கர ரயில் விபத்து, காரோடு மோதியதில் ஒருவர் பலி. சுவிஸில் பூனைகள் கட்டாய மைக்ரோசிப் பெற வேண்டும் என விலங்கு மருத்துவர்கள் கோரிக்கை. சுவிஸ் இராணுவத்துக்கான புதிய துப்பாக்கியை உற்பத்தி செய்யும் சுவிட்சர்லாந்து. சூரிக் சாலை தடுப்பு வழக்கு, போராளியின் மேல்முறையீட்டை நீதிமன்றம் நிராகரிப்பு. சுவிஸ் சுகாதார காப்பீட்டுச் செலவில் குடியேற்றத்தின் தாக்கம் குறித்து கேள்வி. சுவிஸில் சிறு பிள்ளைகளை மோசமாக நடத்திய பிரித்தானிய ஆசிரியர் மீது வழக்கு.
சுவிஸ்ல இருந்தாலும் இந்த பழைய வீட்டை திருத்த இன்னும் காலம் பிறக்குது இல்லையே.
என்னங்க காலம் பிறந்துடுச்சுங்க. இங்க பாருங்க, வீடு, கிச்சன், குளியலறை எல்லாமே திருத்தி கொடுக்கறாங்க. Modern house.
வீடு பழையதா இருந்தாலும் ஸ்டைல் புதுசா இருக்கணும். Modern house.
உங்கள் வீட்டின் புதிய ஆரம்பம். இப்பவே அழையுங்கள்.
சுவிஸில் நிறுவனங்களுக்கான கடன்களை வெறும் 2 வாரங்களில் பெற்றுத் தருகிறோம். அங்கீகரிக்கப்பட்ட முகவர் VTS Finance GmbH.
சுவிஸில் 1.09 வட்டி வீதத்தில் இருந்து வீட்டு கடன்களை பெற்றுக் கொள்ளவும், ஏற்கனவே வீடு வைத்திருப்பவர்கள் அதனை வைத்து புதிய வீடுகள் வாங்குவதற்கான கடன் வசதிகளும் செய்து தரப்படும். சகலவிதமான வங்கிக் கடன்கள் மற்றும் காப்புறுதிகளுக்கு 078 920 58 58.
தொடர்பான விரிவான செய்திகள். பேர்ன் கண்டோனில் உள்ள பெல்ப் நகரம் குடும்பங்களின் நாள் தவணை சுமையை குறைத்து குழந்தைகளுக்கும் பெற்றோருக்கும் அதிகமான தரமான நேரத்தை வழங்கும் நோக்கில் ஒரு புதுமையான கல்வி பராமரிப்பு முறைமையை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளது. யாரஷுலே எனப்படும் இந்த ஆண்டு பள்ளி முறை தற்போது அதிக கவனத்தை ஈர்த்து வருகிறது. இந்த முறைப்படி மாணவர்கள் வாரத்தில் 4 நாட்கள் மட்டும் காலை 8 மணி முதல் மாலை 4:30 மணி வரை பாடசாலையில் இருப்பார்கள். ஆசிரியர்களும் துணை பணியாளர்களும் முழு நேர வழிகாட்டுதலோடு குழந்தைகளை கவனிப்பார்கள். இதற்கு பதிலாக தற்போது 13 வாரங்கள் உள்ள பள்ளி விடுமுறை வருடத்துக்கு மொத்தம் 6 வாரமாக குறைக்கப்படும். கோடை விடுமுறை மற்றும் புத்தாண்டு காலத்தில் தலா 2 வாரங்கள், வசந்த காலம் மற்றும் இலையுதிர் காலத்தில் தலா 1 வாரம் விடுமுறை என்பதாக திட்டம் வகுக்கப்பட்டுள்ளது. பெல்ப் நகர குடும்ப மற்றும் கல்வித்துறையின் பொறுப்பாளர் டனியாக்கா ஷெடலி கூறுவதில் பாடநேர எண்ணிக்கை எதுவும் குறையாது.
ஆனால் இடைவேளை காலம் மட்டுமே மறுவிநியோகம் செய்யப்படும். இது குழந்தைகளுக்கு ஒருங்கிணைந்த துறைசார் கற்றல் சூழலை உருவாக்கும் என்றும் குடும்பங்களுக்கும் ஓர் ஒழுங்குபடுத்தப்பட்ட மற்றும் நிலையான அன்றாட வாழ்க்கையை வழங்கும் என்றும் அவர் விளக்குகிறார். வாரத்தில் ஒரு கூடுதல் விடுமுறை நாள் இருப்பதால் வேலை செய்கிற பெற்றோருக்கு இது பெரும் நிம்மதியை தரும் என பார்க்கப்படுகிறது. இந்த முயற்சி முதலில் ஒரு பள்ளியில் முன்னோடி திட்டமாக ஆரம்பிக்கப்படும். குறைந்தது 18 மாணவர்கள் சேர்க்கை கிடைத்தால்தான் திட்டம் செயல்படுத்தப்படும். தற்போது இந்த அமைப்பில் பணிபுரியும் பணியாளர்களை தேர்வு செய்யும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. சுமார் 18 மாதங்களுக்கு பின் பேர்ன் மேல் படிப்பு கல்வி நிறுவனம் இந்த முயற்சியை மதிப்பீடு செய்யும். முடிவுகள் எதிர்மறையாக இருந்தால் 3 ஆண்டுகளுக்கு பின் திட்டம் நிறுத்தப்படும். நேர்மறையான முடிவுகள் வந்தால் அது 6 ஆண்டுகள் வரை நீடிக்கும். இந்த முறைமை சட்டபூர்வமாக கட்டாயப்படுத்த வேண்டுமெனில் கண்டோன் சட்டத்தில் திருத்தம் செய்ய வேண்டி வரும். இத்திட்டத்தில் நன்மைகளோடு சில சவால்களும் உள்ளன என்பதையும் ஷெடலி ஒப்புக்கொள்கிறார். அதிக நேரம் ஒன்றாக கழிப்பதால் பள்ளி பணியாளர்களிடையே சிறந்த ஒருங்கிணைப்பு தேவைப்படும். மாணவர்களிடையே புல்லிங் அல்லது மோதல்கள் ஏற்படாமல் தடுப்பதற்கும் கூடுதல் கவனம் அவசியம். எனவே பணியாளர்களுக்கு உறுதியான பயிற்சி மிகவும் முக்கியம் என அவர் வலியுறுத்துகிறார். பெல்ப் நகரம் இந்த மாற்றத்தில் முன்னோடியாக உள்ளதால் இதே மாதிரியான திட்டத்தை பற்றி பிற நகரங்களும் ஆர்வம் காட்டி வருகின்றன. இதை முன்பே யாரும் யோசிக்காதது ஆச்சரியமாக உள்ளதென மேயர் ஸ்டெஃபன் நியூ எஸ்ட் வாண்டர் கூறுகிறார். பேர்ன் கல்வி ஆய்வு நிறுவனத்தின் ஆராய்ச்சியாளர் மிஷெல்லே யுட்சியும் இந்த முயற்சியை ஆதரிக்கிறார். இப்படிப்பட்ட புதிய மாதிரிகளை அறிமுகப்படுத்த தைரியம் தேவைப்படுகிறது என்று அவர் கூறுகிறார். முழுநேர பள்ளி அமைப்புகளுக்கான தேவை தொடர்ந்து உயர்ந்து வருவதால் வாரத்தில் ஒரு கூடுதல் விடுமுறை நாள் குடும்பங்களுக்கு உண்மையிலே உதவக்கூடும் என்றும் தொடர்ந்து ஒரே சூழலில் இருக்கும் குழந்தைகளுக்கு இது நிலைத்தன்மை மற்றும் பாதுகாப்பை அளிக்கும் என்றும் அவர் விளக்குகிறார். இந்த ஆண்டு பள்ளி முறை சுவிட்சர்லாந்தில் குடும்ப வாழ்க்கைக்கும் கல்வி முறைக்கும் புதிய பாதையை அமைக்குமா என்பது வரும் ஆண்டுகளில் தெரியவரும். சுவிஸ் ராணுவத்தின் அடுத்த தலைமுறை துப்பாக்கியாக SIG SAR P320 தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக ஆர்மசு எனப்படும் கூட்டாட்சி ஆயுத பிரிவு வியாழக்கிழமை அறிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் பாதுகாப்பு துறைக்கு முக்கியமான தொழில்துறை திறன்களை நாட்டுக்குள் பாதுகாத்து மேம்படுத்த வேண்டும் என்ற கூட்டாட்சி கவுன்சிலின் ஆயுத கொள்கைக்கு இந்த தீர்மானம் முழுமையாக ஏற்புடையதென பேர்ன் தெரிவித்துள்ளது. ராணுவத்தில் தற்போது பயன்பாட்டில் உள்ள SIG P220 துப்பாக்கியை மாற்ற 3 முக்கிய வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். விரிவான தொழில்நுட்ப மதிப்பீடு, வீரர்களும் நடத்தப்பட்ட சோதனை மற்றும் லாஜிஸ்டிக் பரிசோதனைகளின் அடிப்படையில் முதலிடம் பெற்றது ஆஸ்திரிய தொழிற்சாலை குளோக்கின் மாடலாகும். ஆனால் இறுதி முடிவு SIG சோர் பக்கமே நின்றது. ஆர்மசு வழங்கிய விளக்கத்தில் ஆயுத கொள்கை மற்றும் பொருளாதார மதிப்பீட்டின் அடிப்படையில் SIG சோர் P320 பல முக்கிய துறைகளில் குறிப்பிடத்தகுந்த நன்மைகளை வழங்குவதாக தெரிய வந்தது. மேலும் அனைத்து மாடல்களும் செயல்திறன் அடிப்படையில் பெரும்பாலும் ஒரே மட்டத்தில் இருந்தாலும் மொத்த செலவில் பெரிய வேறுபாடுகள் இருந்ததாகவும் குறிப்பிடப்படுகிறது. மிக முக்கியமாக SIG சோர் நிறுவனம் துப்பாக்கிகளின் அசம்பிளி மற்றும் உற்பத்தியை சுவிட்சர்லாந்திலே நடத்துவதாக உறுதியளித்தது. இது உள்ளூர் பாதுகாப்பு தொழில் வளர்ச்சிக்கான முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கூட்டாட்சி அரசு மொத்தம் 1,40,000 துப்பாக்கிகளை பெற திட்டமிட்டிருப்பதை கருத்தில் கொண்டால் உற்பத்தி நாட்டுக்குள் இருப்பது பொருளாதார ரீதியாகவும் பாதுகாப்பு ரீதியாகவும் முக்கியமானதாகும். 2026ஆம் ஆண்டுக்கான ராணுவ பட்ஜெட்டில் முதல் கட்டமாக 50,000 துப்பாக்கிகளை வாங்குவதை ரெஜிங் முன்மொழியுள்ளது. இதற்கான செலவு பல மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் அளவுக்கு இருக்கும் என அமசு தெரிவித்துள்ளது. சுவிஸ் ராணுவம் நவீனப்படுத்தும் செயல்முறையில் இந்த மாற்றம் ஒரு முக்கியமான மைல்கல்லாக கருதப்படுகிறது. SIG சோர் P320 தேர்வு நாட்டின் பாதுகாப்பு துறையில் நீண்டகால தொழில்துறை தன்னிறைவு நோக்கத்தை வலுப்படுத்துவதாக கருதப்படுகிறது. சூரிச்சில் 2020 மற்றும் 2021 ஆண்டுகளில் எக்ஸ்டிங்ஷன் ரிபலியன் சுற்றுச்சூழல் இயக்கத்தின் ஒரு பகுதியாக சாலைகளை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்ட ஒரு பெண்ணுக்கு விதிக்கப்பட்ட அபராத தண்டனை சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி நீதிமன்றம் உறுதிப்படுத்தியுள்ளது. இரண்டு தனித்தனியான நிகழ்வுகளில் பல மணி நேரம் போக்குவரத்து முழுமையாக முடங்கியதால் அதிகாரிகள் அவருக்கு கட்டாயப்படுத்தல் மற்றும் பொது சேவைகள் பாதிப்பு குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் தண்டனை வழங்கியிருந்தனர். நீதிமன்றம் வெளியிட்ட தீர்ப்பில் இந்த தண்டனை கருத்து தெரிவிக்கும் சுதந்திரம் மற்றும் கூட்டத் தேர்வு சுதந்திரம் ஆகியவை கொண்டுவரும் வரம்புகளுக்குள் தான் இருப்பதாகவும் சுவிட்சர்லாந்தின் கூட்டாட்சி சட்டத்துக்கும் ஐரோப்பிய மனித உரிமைகள் ஒப்பந்தத்துக்கும் முழுமையாக ஏற்புடையதாகவும் தெரிவித்துள்ளது. இந்த இரண்டு போராட்டங்களிலும் போராளிகள் காவல்துறையின் உத்தரவை பின்பற்ற மறுத்ததால் இறுதியில் அவர்கள் வலுக்கட்டாயமாக அகற்றப்பட்டனர். சம்பவங்களில் ஒன்று சுமார் 40 நிமிடங்களும் மற்றொன்று 30 நிமிடங்களும் அதிகாரிகளின் தீவிர முயற்சிகளுக்கு பிறகு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்த நேரத்தில் போராளிகள் தங்கள் கருத்துக்களை வெளிப்படுத்த போதிய வாய்ப்பு பெற்றதாக நீதிபதிகள் குறிப்பிட்டனர். சுவிட்சர்லாந்து கூட்டாட்சி நீதிமன்றம் தனது தீர்ப்பில் குடிமக்கள் போராட்டம் நடத்தும் உரிமை முக்கியமானதாக இருந்தாலும் மற்றவர்களின் நாளாந்த வாழ்க்கையை திட்டமிட்டு நீண்ட நேரம் பாதிக்கும் செயல்கள் சட்டபூர்வமான சுதந்திர வரம்புகளை மீறுவதாக மதிக்கப்படலாம் என்று நினைவுபடுத்தியது. குறிப்பாக ஐரோப்பிய மனித உரிமைகள் நீதிமன்றத்தின் முந்தைய தீர்ப்புகளும் இதே கருத்தை முன்வைத்துள்ளன. இந்த வழக்கின் மூலம் சுற்றுச்சூழல் போராட்டங்களுக்கும் பொது ஒழுங்கு பாதுகாப்புக்கும் இடையிலான சமநிலை குறித்து சுவிட்சர்லாந்தில் மீண்டும் ஒரு விவாதம் எழுந்துள்ளது. எக்ஸ்டிங்ஷன் ரெவல்யூஷன் போன்ற அமைப்புகள் தீவிரமான காலநிலை நடவடிக்கைகள் அவசியம் என வலியுறுத்தினாலும் அதிகாரிகள் பொதுமக்களின் தினசரி பயணம் மற்றும் சேவைகள் இடையூறு அடையக்கூடாது என்பதில் உறுதியோடு உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சுவிஸில் மருத்துவ காப்பீட்டு கட்டணங்கள் தொடர்ந்து உயர்ந்து வரும் நிலையில் குடியேற்றம் இந்த செலவுகளை எவ்வாறு பாதிக்கிறது என்பதை நாடாளுமன்ற உறுப்பினர் லொரன்சோ குவாட்ரி கூட்டாட்சி கவுன்சிலிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். அவரின் கூற்றில் சுவிட்சர்லாந்துக்கு புதிதாக வரும் வெளிநாட்டு குடியிருப்பவர்கள் நாட்டின் சுகாதார அமைப்பில் இதுவரை நிதி பங்களிப்பு செய்யாதிருந்தாலும் உடனடியாக முழு மருத்துவ சேவைகளையும் பயன்படுத்த முடிகிறது. இந்த நிலைமை காப்பீட்டு நிறுவனங்களின் செலவை அதிகரித்து அதன் விளைவாக பொதுமக்கள் செலுத்த வேண்டிய காப்பீட்டு பிரீமியங்களும் உயரும் என அவர் கூறுகிறார். குவாட்ரியின் கணக்குப்படி ஒரு சுவிஸ் குடிமகன் 30 வயதாகும் நேரத்துக்குள் சுமார் 70,000 பிராங்குகளை மருத்துவ காப்பீட்டுக்காக செலுத்தியிருப்பார். இதை 2023 ஆண்டில் பதிவு செய்த 84,000 குடியேற்றவர்களுடன் ஒப்பிட்டால் சுகாதார அமைப்பில் மொத்தம் 6 பில்லியன் பிராங்குகள் அளவுக்கு பங்களிப்பு குறைவாகிறது என்று அவர் மதிப்பிடுகிறார். ஐரோப்பிய ஒன்றியத்துடன் ஏற்படக்கூடிய புதிய ஒப்பந்தம் குடியேற்றத்தை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்பதால் இது சுகாதார செலவை இன்னும் உயர்த்தும் என அவர் எச்சரிக்கிறார். இந்த சுமை சுவிஸ் குடிமக்கள் மீது விழாமல் இருக்க புதியவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அதிக காப்பீட்டு பிரீமியம் விதிக்கவும் அரசின் குறைந்த வருமானம் உள்ளவர்களுக்கு வழங்கும் காப்பீட்டு உதவி சலுகைகளுக்கு வரம்பு அமைக்கவும் ஒரு புதிய சட்டம் தேவை என குவாட்ரி முன்மொழிகிறார். அவரின் கருத்துப்படி இதனால் கண்டோன்களின் நிதிச்சுமை குறைந்து சுகாதார செலவின் உயர்வை கட்டுப்படுத்த முடியும் என்றும் அவர் தெரிவிக்கிறார். சுவிட்சர்லாந்தில் ஆசிரியராக பணியாற்றி வந்த பிரித்தானியர் ஒருவர் சிறு பிள்ளைகளை மோசமாக நடத்தியதாக அவர் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. 3 வயது ஆன பிள்ளைகளிடம் கூட கடுமையாக நடந்து கொண்டுள்ளார் அந்த ஆசிரியர் என்று கூறப்படுகிறது. உணவும் தண்ணீரும் கொடுக்காமல் பிள்ளைகளை இருட்டறையில் அடைத்து வைத்ததாகவும் பிள்ளைகளை பார்த்து பயங்கரமாக சத்தமிட்டதாகவும் அவர் மீது சம்பந்தப்பட்ட பிள்ளைகளின் பெற்றோர் புகார் அளித்துள்ளனர். இந்த விடயங்கள் 2016க்கும் 18க்கும் இடையில் நடந்திருந்தாலும் அவர் பிள்ளைகளை நடத்திய விதத்தால் இப்போதும் பிள்ளைகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக பெற்றோர் தெரிவிக்கின்றனர். பிள்ளைகளுக்கு படுக்கையில் சிறுநீர் கழிக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளதாகவும் பெரியவர்கள் யாராவது கொஞ்சம் சத்தமாக பேசினால் கூட அது பிள்ளைகளை பாதிப்பதாகவும் பெற்றோர் புகார் கூறியுள்ளனர். குற்றம் சாட்டப்பட்டுள்ள ஆசிரியரான அந்த 56 வயது நபர் இப்போது சுவிட்சர்லாந்தில் இல்லை. அவர் பிரித்தானியாவுக்கே திரும்பிவிட்டார். அவரது சட்டத்தரணிதான் அவர் சார்பில் நீதிமன்றத்தில் ஆஜராகிறார். அவருக்கு 10 மாத சிறை தண்டனையும் சிறு பிள்ளைகளுடன் வேலை செய்ய வாழ்நாள் தடையும் விதிக்க அரசு சட்டத்தரணிகள் கோரியுள்ளார்கள். ஒரு சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிஸில் சொந்த வீடு வாங்க காத்திருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. வெறும் 5 லட்சத்திலிருந்து புத்தம் புதிய வீடுகள் விற்பனைக்கு. உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள். எங்களிடம் தனியார் வங்கிக் கடன், வீட்டுக் கடன்களை குறைந்த வட்டி வீதத்தில் பெற்றுக்கொள்ளலாம். SMTS Immobilien 40 வருட அனுபவம்.
SMTS Immobilien, Rüterswilstraße 43, 8735 St. Gallenkappel.
ஒரு தாயின் ஆசீர்வாதத்தில் தங்கத்தின் ஒளியும் திகழ்கிறது ஸ்ரீ ஜுவல்லரியில் மட்டும்தான்.
பரம்பரை பரம்பரையாக நகைத்தொழிலில் பாண்டித்தியம் பெற்றவர்களின் தங்கச் சுரங்கம். நீங்களும் உங்கள் பொன்னான தருணங்களுக்கு ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள்.
எங்க வீட்டு எல்லா நிகழ்வுகளுக்கும் தங்க நகை என்றால் அது ஸ்ரீ ஜுவல்லரி தான்.
ஸ்ரீ ஜுவல்லரி, சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம்.
ஜெனீவாவின் பெர்னட்ஸ் மாவட்டத்தில் புதிய குடியிருப்பு கட்டடம் விரைவில் திறக்கப்பட உள்ளது. ஆனால் அதற்காக திட்டமிடப்பட்டிருந்த புதிய பள்ளி இன்னும் குறைந்தது ஒரு வருடத்துக்கு தயாராகாது என்பதால் முக்கியமான ஒருங்கிணைப்பு பிழை அதிகாரிகளுக்கு சிக்கலை உருவாக்கியுள்ளது. இந்த வசந்த காலத்திலேயே புதிய குடியிருப்புகள் நிரம்ப தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்தோடு ஆரம்ப பள்ளி வயதிலான சுமார் 150 குழந்தைகளும் அங்கு குடிபெயர உள்ளனர். ஆனால் அவர்கள் செல்ல வேண்டிய பள்ளி இன்னும் கட்டுமான தாமதத்தில் சிக்கியிருக்கிறது. பல்வேறு கட்டட திட்டங்கள் ஒரே நேரத்தில் முன்னேறியதால் ஏற்பட்ட மேலாண்மை சிக்கல்கள் தான் இந்த தாமதத்துக்கு காரணம் என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் குழந்தைகள் படிப்பை தொடங்குவதற்காக தற்காலிக வகுப்பறை கட்டடங்கள் அமைக்கப்படும் என்று அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். பள்ளியினைப் போலவே நர்சரி வசதியும் போதுமான அளவில் இல்லை.
48 சிறுவர் ஏற்கக்கூடிய நர்சரி கட்டடம் மட்டும்தான் தயாராக உள்ளது. ஆனால் அப்பகுதி வரவிருக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கை 190 ஆகும். இதனால் பெற்றோர்களுக்கும் நிர்வாகத்துக்கும் கூடுதல் அழுத்தம் ஏற்பட்டுள்ளது. ஜெனீவாவில் பள்ளி கட்டுமானம் சராசரியாக 10 ஆண்டுகள் எடுக்கும் என்ற விமர்சனமும் நீண்ட நாட்களாக உள்ளது. இந்த புதிய தாமதமும் அந்த பிரச்சினையை மீண்டும் முன்வைத்திருக்கிறது. அதிகாரிகள் தற்போது தற்காலிக ஏற்பாடுகளின் மூலம் குழந்தைகளுக்கான கல்வியை தொடங்க முடிவெடுத்துள்ள நிலையில் முழுமையான பள்ளி கட்டடம் எப்போது முடியும் என்ற கேள்வி இன்னும் பதிவின்றியே உள்ளது. சுவிஸில் அலைந்து திரியும் பூனைகளின் எண்ணிக்கை வேகமாக அதிகரித்து வருவதாக விலங்கு மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். இந்த நிலையை கட்டுப்படுத்த நாட்டில் உள்ள அனைத்து பூனைகளும் நாய்களுக்கு போல கட்டாய மைக்ரோசிப் பதிவு விதிக்க வேண்டும் என சுவிஸ் விலங்கு மருத்துவர்கள் சங்கம் புதிய நிலைப்பாட்டை அறிவித்துள்ளது. அமைப்பு மேலும் உரிமையாளர் இல்லாததும் பதிவு செய்யப்படாததும் ஆகிய அலைந்து திரியும் பூனைகள் கட்டுப்பாடின்றி பெருகுவதை தடுப்பதற்காக அவற்றை நசுக்க அதிகாரிகள் அனுமதிக்க வேண்டும் என்றும் கோருகிறது. சுவிஸில் தற்போது சுமார் 20 லட்சம் பூனைகள் உள்ளன. ஆனால் அவற்றில் பாதிக்கும் குறைவானவை மட்டுமே பதிவு செய்யப்பட்டுள்ளன. பேர்ன் பல்கலைக்கழகத்தின் ஆய்வுப்படி சுமார் 2.5 லட்சம் பூனைகள் அலைந்து திரிவதாக கணிக்கப்பட்டுள்ளது. இவை வனவிலங்குகளுக்கும் உயிரியல் சமநிலைக்கும் அபாயத்தை ஏற்படுத்துவதாக நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். பூனைகளுக்கு விரிவான அடையாள பதிவு செய்யப்படும் பட்சத்தில் காணாமல் போன செல்ல பிராணிகளை உரிமையாளர்களிடம் திருப்பி அளிப்பதும் மேலும் வேகமாக அதிகரிக்கும் பூனை எண்ணிக்கையை திறம்பட கட்டுப்படுத்துவதும் எளிதாகும் என விலங்கு மருத்துவர்கள் வலியுறுத்துகின்றனர். சோலத்தூன் கண்டோனின் மாநில செயலகம் வெள்ளிக்கிழமை வெளியிட்ட அறிவிப்பின்படி ஒரு பிரபலமான வாகன பதிவு எண்ணுக்கான ஏலத்தில் வியாழக்கிழமை வரை 3,57,000 சுவிஸ் பிராங்க் வரை நம்பத்தகுந்த முன்பதிவுகள் கிடைத்திருந்தன. ஆனால் இரவு நேரம் செல்ல செல்ல பெட் தொகை திடீரென 1 மில்லியன் சுவிஸ் பிராங்கை தாண்டியதால் அதிகாரிகளுக்கு சந்தேகம் எழுந்தது. இந்த அசாதாரணமான உயர்வோடு சில சந்தேகமான அல்லது போலியான பெட்கள் ஏலத்தில் இடப்பட்டிருக்கலாம் என்று அவர்கள் கருதினர். வெள்ளிக்கிழமை அதிகபட்சமாக பெட் செய்தவர்களை தொடர்பு கொண்ட போது அவ்வாறு சந்தேகப்பட்ட நிலை சரி என உறுதிப்படுத்தப்பட்டது. இதன் காரணமாக ஏலம் முழுவதும் ரத்து செய்யப்பட்டதாகவும் பின்னர் புதிய தேதியில் மறுபடியும் ஏலம் நடத்தப்படும் என்றும் மாநில செயலகம் தெரிவித்துள்ளது. இதற்காக வாகன பரிசோதனை அலுவலகம் பதிவு செயல்முறையில் மாற்றங்கள் அவசியமா என்பதை ஆய்வு செய்து வருகிறது. ரத்து செய்யப்பட்ட ஏலத்தில் கலந்து கொண்ட போட்டியாளர்களுக்கு தனிப்பட்ட முறையில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தவறான பெட்களை சமர்ப்பித்தவர்களுக்கு எதிராக குற்றவியல் நடவடிக்கைகளும் பரிசீலிக்கப்பட்டு வருவதாக MFK மேலும் தெரிவித்துள்ளது. இந்த விவகாரம் சுவிஸில் அரிய வாகன எண்களுக்கு நடைபெறும் ஏலங்களில் பாதுகாப்பு மற்றும் சரிபார்ப்பு நடைமுறைகளை வலுப்படுத்த வேண்டும் என்ற விவாதத்தை மீண்டும் எழுப்பியுள்ளது. பேர்ன் கண்டோனில் உள்ள சுப்பென் பகுதியில் வெள்ளிக்கிழமை நண்பகலில் ரயிலும் காரும் மோதி ஏற்பட்ட பெரிய விபத்தில் காரை ஓட்டி வந்தவர் இடத்திலேயே உயிரிழந்தார். இந்த விபத்தால் அந்த பகுதியில் ரயில் சேவை பல மணி நேரம் முடங்கியது. பேர்ன் கண்டோன் போலீசார் தெரிவிக்கையில் 2025 டிசம்பர் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 11:20 மணிக்கு பிறகு இந்த விபத்து குறித்து அவசர அழைப்பு வந்தது. ஆரம்ப தகவலின்படி இதுவரை காரணம் உறுதி செய்யப்படாத சூழலில் ஒரு கார் ஸ்வெப்பனில் உள்ள ஹோர்பெங்காசி அருகே ரயில் பாதையில் சென்றுவிட்டது. கார் பின்னர் பல நூறு மீட்டர் வரை சுபெக் திசையில் ரயில் பாதையிலேயே நகர்ந்து கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது.
அதே நேரத்தில் சொஃபென் திசையிலிருந்து வந்த ரயில் ஒன்கஃபென் பகுதி அருகே வந்த காரை பின்புறத்தில் இருந்து மோதியுள்ளது. ரயில் ஓட்டுநர் உடனடியாக அவசர பிரேக்கை பயன்படுத்தியிருந்த போதிலும் ரயிலும் சிக்கி தள்ளப்பட்ட காரும் சுமார் 200 மீட்டர் செல்லும் வரை நிற்காத நிலை ஏற்பட்டது. மீட்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்ட போது காரின் சாரதி உயிரிழந்த நிலையில் மட்டுமே மீட்கப்பட்டார். அவரின் அடையாளம் குறித்து குறிப்பிட்ட தகவல்கள் இருந்தாலும் அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தல் இன்னும் நடைபெற்று வருகிறது. ரயிலில் பயணம் செய்தவர்கள் யாரும் காயமடையவில்லை. அவர்கள் அவசரமாக வெளியேற்றப்பட்டு பஸ்கள் மூலம் மாற்றி அழைத்துச் செல்லப்பட்டனர். சம்பவம் நடந்த ரயில் பாதை பல மணி நேரம் மூடப்பட்டதால் அந்த பகுதியில் போக்குவரத்து தடம் மாறியது. அருகில் இருந்த சாலை பகுதி சுமார் 2 மணி நேரம் மூடப்பட்டிருந்தது. இந்த மீட்பு நடவடிக்கைகளில் பேர்ன் கண்டோன் போலீஸ், தீயணைப்பு சேவைகள், ஆம்புலன்ஸ் குழுக்கள் மற்றும் எஸ்பிபி ஊழியர்கள் இணைந்து பணியாற்றினர். இந்த பகுதி சுவிட்சர்லாந்தில் ரயில் போக்குவரத்து மிக பரவலாக பயன்படுத்தப்படும் இடங்களில் ஒன்றாக இருப்பதால் இப்படியான விபத்துகள் பொதுமக்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டிய அவசியத்தை மீண்டும் நினைவூட்டுகின்றன. சுவிட்சர்லாந்தின் ஓபபியூரன் பகுதியில் 2025 டிசம்பர் 4ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு 10 மணிக்கு பிறகு ஒரு வீட்டில் பலர் மோதியுள்ளனர். இந்த சம்பவத்தில் 4 காயமடைந்துள்ளனர். அதில் இருவர் கைது செய்யப்பட்டனர். சென்ட் காலன் அவசர சேவை மையம் இந்த வீட்டில் சத்தமூட்டும் வாதம் நடந்ததாக தகவல் பெற்றது. போலீஸ் படைகள் வீட்டில் சென்றபோது 5 பேர் உள்ளனர் என கண்டறிந்தனர். இதில் 3 ருமேனியர்கள், ஒரு 28 வயது ருமேனிய பெண் மற்றும் 42 வயது பல்கேரிய பெண் அடங்கினர். 42 வயது பல்கேரிய பெண் கடுமையாக காயமடைந்தார். அவசர மருத்துவ சிகிச்சைக்கு பிறகு ரேகா ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு அவர் அனுப்பப்பட்டார். 49 வயது ருமேனியர் கடுமையாக காயமடைந்திருந்தார். 37 வயது ருமேனியர் சிறிய காயங்களை பெற்றிருந்தார். 42 வயது ருமேனியரும் சிறிய காயங்களோடு இருந்தார். 28 வயது ருமேனிய பெண் காயமின்றி இருந்தார். விசாரணையின் போது 42 வயது மற்றும் 37 வயது ஆண்கள் கைது செய்யப்பட்டனர். ஆரம்ப தகவலின்படி வீட்டில் இருந்தவர்களிடையே வாதம் ஏற்பட்டதாக தெரிய வந்துள்ளது. சென்காலன் போலீஸ் சம்பவத்தின் முழு காரணங்களை பதிவு செய்து வருகிறது. இந்த சம்பவம் வீட்டில் உள்ளோருக்கிடையிலே நடக்கும் வாதங்கள் சில நேரங்களில் காயங்களுடன் முடியும் என்பதை நினைவூட்டுகிறது. பொதுமக்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்த இது முக்கியமானதாகும் என்றும் அறிவுறுத்தப்படுகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது ஸ்விஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.